sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, sivagangai மாவட்டத்தில் மறவமங்கலம் அருகில் உள்ள வேளாரேந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் சற்குணம் என்கிற குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த நபர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். இது சம்மந்தமாக தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எவ்வளோ நாளைக்கு இது நடந்துகிட்டு இருக்கு, காவல்துறையோட மெத்தன போக்கு என்ன, இதற்கான காரணம் என்ன அப்படின்றத விரிவாக நம்ம அந்த வீடியோக்குள்ள அலசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது sivagangai மாவட்டம் மறவமங்கலம் வேளாரேந்தல் கிராமம். இந்த கிராமம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மறவர் சமுதாயம் மற்ற மாற்று சமுதாயங்கள் நிறைந்த வாழ்கிற ஒரு இடம். இப்போ பொதுவாகவே இப்போ sivagangai மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கொலை, கொள்ளை இது போன்ற தொடர் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம காவல்துறையிட்ட கேட்கும் பொழுது இது போன்ற தொடர் நிகழ்வு நடக்குது, sivagangai மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது காவல்துறை என்ன சொல்லுது, நாங்கள் வந்து விழிப்பாக இருக்கோம், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறோம், பழைய தொடர் குற்றத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரவுடிகளை நாங்கள் சிறையில் வச்சிருக்கோம், அதையும் மீறி இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுது அப்படின்றது விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சற்குணம் அவர் முக்குளத்தைச் சேர்ந்த ஒரு நபர். இவர் என்ன பண்றாரு, அமைதியா அவர் ஒரு டீ கடையை வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாம தன்னோட தான் உண்டு தன்னோட குடும்பம் உண்டு அப்படின்னு ஒரு டீ கடை தொழில், ஹோட்டல் தொழில்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதை வச்சிருக்கவங்க வேற எந்த வேலையும் நல்லது கெட்டது கூட போக முடியாது. காலையில 6 மணிலேருந்து நைட்டு 10-11 மணி வரைக்கும் அந்த கடையில நின்னாதான் அந்த தொழில் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இக்கட்டான ஒரு தொழில் அது. இந்த டீ கடை, இந்த மளிகை கடை, இதெல்லாம் வந்து அந்த கடையை நடத்துகிறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு சிக்கலான ஒரு தொழில். ஏன்னா அந்த தொழில் அவங்க இல்லைன்னா நடக்காது. அதே நேரத்தில் அவங்க எங்கேயும் வெளியிலையும் நல்ல கெட்ட கூட போக முடியாது. அது போன்ற ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர். அந்த நபரை ஒரு மாற்று சமூக நபர்கள், ஒரு சாதாரண ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கும் இந்த கொலை செய்த நபர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் கிடையாது. இவருடைய அண்ணன் கருப்பையா என்பவர் பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவருக்கும் அவருக்கும் பிரச்சனை. என்ன, ஒரு சாதாரண வக்கோலை வந்து அந்த பக்கத்து வீட்டில் உள்ள ஹரிதாஸ் என்பவர் ஒரு மாடு வந்து அந்த வக்கீலை வந்து மேயுது. இவர் கேட்குறாரு, அதுக்கு ஹரிதாஸ் வந்து ரொம்ப தவறுதலாக பதில் சொல்றாரு. அதனால கருப்பையா என்ன பண்றாரு, கடந்த 10 மாதத்துக்கு முன்னாடி அவரை வந்து கொலை முயற்சி பண்றாரு. கொலை முயற்சி பண்ணி அவர் ஹாஸ்பிட்டல் போறாரு, இவர் சிறைக்கு போறாரு, திருப்பி வெளியில வர்றாரு.
வெளியில வந்த உடனே இவர் ஹரிதாஸ் என்ன பண்றாரு, தன்னை வந்து கொலை பண்ண முயற்சி பண்ண கருப்பையாவை கொலை பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வர்றாரு. வரும்பொழுது கருப்பையா வந்து கூலிப்படையை வச்சு நெருங்கும் போது கருப்பையா மிஸ் ஆகுறாரு, சற்குணம் மாட்டிக்கிறார். என்ன நிகழ்வு நடைபெறுது பாருங்க. ஒரு உயிர் வந்து சாதாரணமாக மதிக்கப்படுகிறது. அதாவது இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹரிதாசோ கருப்பையாவோ இது கிடையாது. முக்கிய காரணம் கூலிப்படை. தென் தமிழகம் மட்டும் இல்லாம தமிழகத்துல முழுசா அந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவதற்கு முக்கிய காரணம் கூலிப்படை. இந்த கூலிப்படைகளை மாற்று சமூக நபர்கள், மாற்று சமூகம் கிடையாது, இந்த மாதிரி ரவுடிசத்துல இருக்கிற ஒரு நபர்கள் கூலிப்படையை வச்சுதான் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுது. ஏன்னா இதை வெட்டுறதுக்குன்னு கூலிப்படை ஒரு சொற்ப தொகையை வாங்கிட்டு இது வந்து ஒரு தொழிலாகவே பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழகத்துல நடைபெறுது. இது காவல்துறைக்கு நன்றாக தெரியும். இதை யார் பண்ணியிருந்தா, எந்த கூலிப்படை வருது, எங்கேருந்து வருது அப்படின்றது காவல்துறைக்கு நல்லா தெரியும். ஆனா காவல்துறை சில குறிப்பிட்ட நபர்களை பாதுகாக்குது அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் நமக்கு வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது போன்ற தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற பிரச்சனையில கூலிப்படை தலையிட்டுட்டு அதாவது தான் போய் கொலை பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சட்டத்திலேருந்து தப்பிச்சிருது. இப்ப யார் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா ஹரிதாஸ், அந்த மாதவன், அந்த ஊரில் உள்ளவங்கள அந்த 3 பேரை கைது பண்றாங்க. ஆனா கூலிப்படை வெட்டின ஆளு இதுக்குள்ள வரல. அதனாலதான் இதை ஒரு தொழிலாகவே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதை காவல்துறை சரியா முறையா கண்டுபிடிச்சு யாரு இந்த கூலிப்படை அப்படின்ற ஒரு எடுத்து அதை சரியான முறையில அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாதான் இவர்கள் இந்த தொழிலா செய்ய மாட்டாங்க. ஆனா இது போன்ற கூலிப்படை நிகழ்வுகள் தான் கடந்த sivagangai மாவட்டத்துல தொடர் கொலைகளுக்கும், sivagangai மாவட்டம் மட்டுமல்ல தமிழகத்தில் தொடர் கொலைகளுக்கு காரணம்ன்றது அரசு அலுவலர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இதை கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதே நேரத்துல இந்த நபர் சற்குணம் என்பவர் முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவர் என்கிற ஒரே காரணத்திற்காக எந்த ஒரு அரசியல் தலைவருமே அனுதாபமோ எந்த ஒரு ஊடகமோ எந்த ஒரு செய்தியுமே சொல்லலை. இதே நேரத்துல பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இது இருந்திருந்தால் இவ்வளவு இன்னை இப்போ அவ்வளோ ஒரு போராட்டமும் அவ்வளோ ஒரு பிரச்சனையும் அமைச்சர் வந்திருப்பாரு, சட்டமன்ற உறுப்பினர் வந்திருப்பாரு, ஏன் முதலமைச்சரே கூட வந்திருப்பார். ஏன் அப்படின்னா அவர்களின் வாக்கு அவர்களுக்கு தேவை. ஏன் இப்போ முக்குலத்தோர் வாக்கு தேவை இல்லையா அப்படின்னு பார்த்தா முக்குலத்தோர் வாக்கு தேவை. ஆனா முக்குலத்தோர்களை ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இது போன்ற ஒரு நிகழ்வுகளாக நடந்தாலும் அதையும் மீறி வாக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது அரசியல்வாதிகளுக்கு நல்லா தெரியுது. அப்படின்ற பட்சத்துல தான் அந்த முக்குலத்தோர் மக்களை கண்டுக்கிறதில்ல.
ஏன் அப்படின்னா அந்த வேளாரேந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஒரு 1000 ஓட்டு இருந்துச்சுன்னா இது சம்பந்தமாக ஒரு 10 ஓட்டு தான் மிஸ் ஆகும். மீதி 990 ஓட்டு அரசியல் கட்சிக்கு போகும். ஏன்னா அது போன்ற ஒரு அரசியல் நமது முக்குளத்து சமுதாய நபர்களை வைத்தே கட்டமைக்கப்படுது. அந்த அரசியலில் இருக்கக்கூடிய இந்த முக்குளத்து நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்களின் சுயநலத்திற்கு இது போன்ற ஒரு சில வேலைகள் நடந்தாலும் அதை பத்தி கண்டுக்காம தன்னுடைய அரசியல் தான் முக்கியம் அப்படின்னு அந்த வாக்கு சேகரிக்கிற ஒரு முறையில தான் இது போகுது. அதனாலதான் முக்குளத்து சமுதாயத்தில் எது நடந்தாலும் அது ஒரு சாதாரண விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனா இது கீழே உள்ள நம்ம மக்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒற்றுமையோட இது போன்ற ஒரு நிகழ்வுகளை அதாவது அரசியல்வாதி வரணும், அமைச்சர் வரணும், மந்திரி வரணும் அப்படின்னு எம்எல்ஏ வரணும் நம்ம எதிர்பார்க்காம நம்ம இருக்கக்கூடிய மக்கள் ஒற்றுமையாக இருந்து இதற்கான எதிர்ப்பு தெரிவிக்கணும் அரசாங்கத்துக்கிட்ட. ஏன்னா இது போன்ற நிகழ்வு திருப்பி நடக்கக்கூடாது, அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதே நேரத்தில் அவர் சாதாரண ஒரு ஏழை தொழிலாளி, டீ கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த குடும்பத்துக்கு என்ன பதில், அந்த குடும்பத்தோட எதிர்காலத்திற்கான வாழ்வாதாரத்திற்கு என்ன செய்ய முடியும், அதை அரசாங்கத்திட்ட கோரிக்கையாக வைக்கணும். அந்த குடும்பத்திற்கு ஒரு அரசாங்க வேலையை வாங்கி கொடுக்கணும், அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதியாக அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதுதான் முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி நாம் இந்த போராட்டத்தை ஏற்படுத்தி கண்டிப்பாக இந்த குடும்பத்திற்கு அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். தமிழக காவல்துறைக்கு, sivagangai மாவட்ட காவல்துறைக்கு நாங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், இது போன்ற நிகழ்வுபடக்கூடிய கொலை குற்றங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கூலிப்படையை கண்டுபிடித்து கைது செய்து தக்க தண்டனை பெற்றுத்தர வேண்டும். ஏனென்றால் கூலிப்படை வைத்துக்கொண்டு இது போன்ற பல கொலைகளும் நடைபெறுகிறது. இது ஹரிதாஸ் மாதவன் போன்ற நபர்களால் மட்டும் நடைபெறவில்லை. அந்த கூலிப்படை யார் என்று சரியாக விசாரணை செய்து இந்த வழக்கை கண்டுபிடித்து இது போன்ற நிகழ்வுகள் திரும்ப நடைபெறாமல் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.